பூஜை அறையில பல்லியை பார்த்தீங்கன்னா, நிலவாசல்ல பல்லியை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இது நடந்தே தீரும், எச்சரிக்கை. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். பல்லியை பார்த்தா சிலர் வந்து ரொம்ப பயப்படுவாங்க. பல்லியை பார்த்து பயப்படாதீங்க. பல்லி இல்லை நம்ம வீடுகள்ல அப்படின்னா தான் நம்ம பயப்படணும். ஏன்னா பல்லி நடமாட்டம் ஒரு வீட்டில் இல்லை அப்படின்னா அந்த வீட்டில் தெய்வ நடமாட்டமே இல்லை அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. பல்லி வந்து வீட்டில் இருக்கணும், அதே மாதிரி பல்லி வந்து சத்தம் போடணும். பல்லியானது ஒரு வீட்டில் பூஜை அறையில இருக்கு அப்படின்னா அந்த வீட்டில் வந்து மகாலட்சுமி குடியேறுகிறாள் அப்படின்னு அர்த்தம். அந்த வீட்டில் தானியங்களுக்கு இனி குறைவே இருக்காது அப்படின்னு அர்த்தம். பல்லிய பூஜை ரூம்ல பார்த்தோம் அப்படின்னாவே நீங்க நினைக்கிறது நடக்கும் கூடிய சீக்கிரம் அப்படிங்கிறது தான் அதை உணர்த்துது. சாஸ்திரத்தின்படியே பார்த்தீங்கன்னா பல்லிய ஒரு குறிப்பிட்ட நாள்ல பார்க்கறது ரொம்ப மங்களகரமானதாக சொல்லப்படுது. தீபாவளி அன்னைக்கு இரவுல உங்க வீட்டுல திடீர்னு ஒரு ஏதோ ஒரு இடத்துல புதுசா ஒரு பல்லியை பாக்குறீங்க, அந்த இடத்துல இதுக்கு முன்னாடி நீங்க பல்லியை பார்த்ததே இல்லை, இன்னைக்கு தெரியுது அப்படின்னா உங்க வீட்டுக்கு லட்சுமி தேவி வருவதை சுட்டி காட்டுது. இரவுல தீபாவளி அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவு நல்லதாக சொல்லப்பட்டுள்ளது. அதே போல அக்ஷய திருதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல்லியை வந்து நம்ம யாருமே பார்க்கவே முடியாது, கண்ணில் படாது. ஏன்னா வாஸ்து பகவான் வந்து பல்லிக்கு வந்து கட்டளையிட்டு இருக்கிறார், யார் கண்ணிலையும் இன்னைக்கு நீ படக்கூடாது அப்படின்னு. அதனால பல்லியானது அட்சய திருதி அன்னைக்கு ஒளிஞ்சுக்கும். அட்சய திருதி அன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னாவே ஏழேழு ஜென்மத்து பாவம் விலகும், நம்ம செய்த கர்ம வினைகள்லாம் குறைய ஆரம்பிக்கும், தொடர்ந்து நமக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பல்லிய வந்து அட்சய திருதி அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னாவே இனிமே நமக்கு சந்தோஷமான வாழ்க்கை அமைய போகுது, தன தானியங்களுக்கு குறைவில்லாமல் இருக்கும், செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்த பல்லியை வந்து நில வாசல்ல பாக்குறீங்க அல்லது நீங்க வீட்டுக்குள்ள நுழைய போறப்ப அந்த நிலவாசல்ல பல்லிய பார்த்தாலும், புது வீடு வாங்கி நீங்க கிரகப்பிரவேசம் பண்ண போறதுக்கு முன்னாடி அந்த வீட்டுக்குள்ள நுழையிறப்ப அந்த பல்லிய பார்த்தாலும் அது வந்து உங்களுடைய முன்னோர்கள் அல்லது உங்களுடைய இறந்த தாய் தந்தையோட வருகையை வந்து சுட்டி காட்டுது. உங்களை ஆசீர்வாதிக்க உங்க முன்னோர்கள் வந்து உங்க வீட்டுக்கு வருகை தந்திருக்காங்க, பித்ருக்கள் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறத தான் இது உணர்த்துது அப்படின்னு பள்ளி சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. ஆனா அதே சமயம் இறந்த பல்லியை நீங்க பாத்தீங்க அப்படின்னா அது ஒரு கெட்ட சகுனமாக சொல்லப்பட்டுள்ளது. உங்களுக்கு இது மாதிரி பல்லியை வந்து உங்க வீட்டுல பாத்திருக்கீங்களா இந்த மூலைகள்ல, அல்லது உங்க வீட்டுல இந்த மாதிரி பல்லி வந்து கத்தி அதனால நல்லது நடந்திருக்கா, இல்ல ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்கா, உங்க உடம்புல பல்லி விழுந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. கனவுல வந்து பல்லி சண்டையிடுவதை ரெண்டு விதமா சொல்லியிருக்காங்க. கனவுல வந்து பல்லியை பிடிக்க இன்னொரு பல்லி ஓடுது அப்படின்னா அது வந்து நல்ல அறிகுறி, நீங்க வந்து விரைவில் வந்து நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்க போகுது, பணவரவு வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதே சமயம் ரெண்டு இல்ல அதற்கு மேற்பட்ட பல்லிகள் வந்து சண்டையிடுவது போல இருக்கு அப்படின்னா ஒரு வீட்ல ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத அது காட்டுது. அதனால எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்த தீபாவளி அன்னைக்கு இரவுல பல்லிய பார்த்தா நல்லதுன்னு சொன்னேன் இல்லையா, அதுவும் துளசி செடிக்கு அருகில பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டுக்கு வரப்போகிறாள் அப்படின்னு அர்த்தம். அதுவும் துளசி செடிக்கு அருகில நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக நல்லது, உங்க வாழ்க்கையில இனிமே நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதற்கான அறிகுறி. இது மாதிரி நீங்க பார்த்திருக்கீங்களா துளசி செடிக்கு அருகில, இல்ல தீபாவளி அன்னைக்கு இரவு உங்க வீட்டுல பார்த்திருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. தரையில வந்து ஒரு பல்லி போறத பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வரப்போகுதுன்னு அர்த்தம். இந்த பல்லி வந்து தன்னுடைய பாதுகாப்புக்கு வந்து வாலை வந்து உடைச்சி போடுமா. வால் இல்லாத பல்லிய பார்த்தோம் அப்படின்னா, அதாவது அது உடைச்சி போடுறப்ப நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து மற்றவர்களால் ஏமாற்றப்பட போகிறோம் அப்படின்னு அர்த்தம். உறவுகளுக்குள்ள விரிசல் வரப்போகுது, உறவுகள் வந்து உங்களை ஏமாற்றலாம், ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது, புதுசா நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வர்றாங்க, அப்ப அவங்க பேசும்போது பல்லி வந்து சத்தம் போடுது அப்படின்னா நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். நம்ம பேசும் பேச்சுல வந்து ரொம்ப கவனமா பேசணும். எந்த வாக்குறுதியும் எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களுக்கு நம்ம வாக்கு கொடுக்க கூடாது, ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத அந்த பல்லி வந்து உணர்த்துவதாக சொல்லப்பட்டுள்ளது. ஏன்னா இந்த பல்லி ரூபத்துல நம்மளுடைய பித்ருக்கள், நம்மளுடைய தாய் தந்தையர் இவங்க வந்து நமக்கு வரப்போகிற ஆபத்தை வந்து உணர்த்துவாங்களாம். அதனால எந்த முடிவு எடுக்கும் போதும் கவனமாக இருக்க வேண்டும், வாக்கு கொடுக்கும் போதும் கொஞ்சம் கவனமாக இரு அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நமக்கு எச்சரிப்பதாக இதன் அர்த்தம் சொல்லப்பட்டுள்ளது. உங்களுக்கு இது மாதிரி நடந்திருந்தது அப்படின்னா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.